இப்போ நம்ம வந்து இன்னும் பத்து பத்து கொண்டை ஊசி மட்டும் பத்து கொண்டை ஊசி வளைவு மட்டும் வளைஞ்சிட்டுங்களா போதும். என்னடா இந்த
அதுக்கு மேலே வண்டி பிடிச்சிட்டாங்க ஓட்டி ஓட்டி.
டே கீரே விழ மாட்டேங்குதுடா டக்குன்னு. அது இல்லாமல் பிக்கப்பு டக்குன்னு ஒரு கொஞ்சம் மூவ் ஆக மாட்டேங்குதுடா, லேட்டாக ஆகிற மாதிரி இருக்குது. கீரே டக்குன்னு விழ மாட்டேங்குது. அதில் டக்கு டக்குன்னு விழுந்ததுக்கு இதுக்கு அழுத்த அழுத்துன்னு அழுத்த வேண்டியதாக இருக்குது ஒரு கீரை விழுறதுக்கு. சரி வா, இன்னும் பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது வால்பாறைக்கு. அதாவது அந்த பத்து ஏர்பெண்டு முடிஞ்சால் தான் வால்பாறையே வர மாட்டேங்குது. இன்னும் பத்து ஏர்பெண்டு தான் இருக்குது.
அது பத்து இன்னும் வராமல் இருக்கிறாங்க.
அவனுங்க வீடியோ கீடியோ எடுத்துன்னு முடிஞ்சால் பார்ப்பானுங்க, இல்லை அங்கேயும் எங்கேயோ படுத்து தூங்குவானுங்க. எல்லாம் கண்ணெல்லாம் சொங்கி போய் நிற்குது. இந்தாங்க பாரு, ஃபுல்லாக முறுக்கி பிடிச்சின்னுக்கிறேன். ஆனால் முப்பத்தெட்டுக்கு மேலே ஏற மாட்டேங்குது. அவ்வளோதான்டா போகுது.
வண்டி சரி போய் மலைக்கு
வண்டி இடக்குமா சர்வீஸ் விட்டு தாட்டுங்குது. அதுக்கப்புறம் வண்டியை சர்வீஸ் சொல்லியாட்டுங்குது.
ஏதோ உங்க ஊர்ல ஓட்டுனாலும் எங்க போறேன்னு சொல்லி அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போயிடுறாங்க.
ம்
பாரு காடுன்னு சுத்திட்டாங்க.
வீலு எனக்கு ரொம்ப ஆடு மாட்டேங்குது, அதனால தான் ஆடுதாங்க பாரு. செயின் என்னத்த சொல்கிறது,
அந்த காய் அப்பா லாரி வேற அது எக்ஸ்பிரஸ் இந்த போலீஸ் தள்ளி விட்டா எப்படிக்கா
பயங்கரமாக இருக்கும்.
அந்த போலீஸ் வந்துடும்.
ஏண்டா எங்கேருந்துடா வந்து எங்கடா தள்ளி விட்றீங்க? எந்தடா ஊரு? சார் நான் தருமபுரி சார். வாங்கடா.
அவங்க மேலே ஏறி
ஏய் ஏய் வக்காலி, சூப்பரான பிளேஸ்டா வக்காலி. ஏய் வக்காலி, இத்தான்டா இத்தான அந்த இடம்.
லாரி வேற சும்மா நிக்குது. நான் ஓடிடலாமா?
அப்பா பயங்கரமாக இருக்குதுடா சாமி. சோலையார் அணை, வால்பாறை பதினாலு கிலோமீட்ரு.
இன்னும் அங்கே போகணும். அங்கே அது இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் வாசனை வருது டீ கடையில். By by by. Array by.
Chai உதர்க்கே சாய் நாயகா. ஏ பையா சாய் छोटे लेके वन कप चाय भाई. ஆ ஏமா உக்காரா.
அதுக்குள்ளே இறங்கி
நம்ம போயிட்டு வரும்போது அந்த மலைக்கு ஏறி பார்த்துட்டு வரலாம். உட்கார போகிறோம்.
ஹே, உன்னை தொட்டு அள்ளி கொன்று மன்னன் பெயரும் என்னடி, அதுதான் வால்பாரடி.
அங்க ஒரு
எப்படி இருக்கு இடம்?
வியூ பாயிண்ட் இது நடங்க.
அங்கே ஏதோ கோயில் இருக்குது. என்னடா ஒரு மலைக்கு மேலே ஒரு ஊ ஏகாப்பட்ட ஊரே இருக்குதுடா அப்பா.
ஏ பெரிய ஊர் இது. கடைசி எண்டு வரைக்கும் இது பேரு போறதுக்கு ரெண்டு நாள் ஆகும்.
அதான் வால்பாறையை சுற்றி சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு வருஷம் ஆக மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இது.
நல்லா ஒரு ரூம் எடுத்து நல்லா தங்கி நல்லா சுற்றி பார்த்துட்டு இந்த வண்டியில கொஞ்சம் பிரேக் அடிக்கிறதே கொஞ்சம் இதாக்குது.
அது எங்கே அது மூவ் ஆக மாட்டேங்குது, டக்குன்னு பிக்கப்.
பாப்பா
நான் பல்லு அழுகிறீங்களா காலிங்களா? யாரோ
ஒரு கடை பாடலாம்.
இந்த நாளைக்கு நீ இங்கே ஒரு கடை ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணிடு. முப்பத்தி ஒன்றாவது கொண்டை ஊசி வளைவு, மரகதப்புறா கொண்டை ஊசி வளைவுடா.
போறா கத்தி கித்தி ஓடி இருப்பது.
இங்கன்னா பைப்பு தண்ணி வருதுடா.
தீர்த்தம் தீர்த்தம் மலை தீர்த்தம்.
அமிர்தம். ஒரு பக்கம் குளிருது, ஒரு பக்கம் அப்படியே சும்மா ரசிக்க வேண்டிய இடத்தெல்லாம் ரசிக்க வேண்டியதாக இருக்குது.
ஏங்க இருக்குது
டேய் என்னடா டீ குடிக்குவீங்களா குடிக்க மாட்டீங்களாடா?
போயிட்டு வந்தே வந்துட்டோம்.
போயிட்டு போய் சுற்றி பார்த்துட்டு வந்துக்குவான் நானுங்கிறான் அவன்.
வாங்க சுத்தி பார்க்கறதுக்கெல்லாம் போலாமா?
அவன் சும்மா அந்த வண்டியை ஓட்டி பார்க்கறதுக்கு பந்தாவுக்கோசரம் இங்கே வந்துனுங்க நாட்டுங்குது. வால்பாறை பதிமூணு கிலோமீட்டர். என்ன எத்தனை கிலோமீட்டர் இருக்குது? ஏய் அப்போ இது வால்பாறை இல்லையா?
இல்ல தாத்தா போறேன். எங்கடா போகுது ரோடுன்ற மாதிரி. இந்த மேல போலாமா மாதிரி நிறுத்திட்டுங்க.
எனக்கு வேற பசிக்குது, எங்கே நிறுத்தி எங்கடா நம்ம போகிறது? நீயே சொல்லு பார்க்கலாம்.
குடிக்க மாட்டாங்க, ஒண்ணும் குடிக்க மாட்டாங்க.
அதான் டீ கடையை நிறுத்தினா ஏதாவது சொல்லின்னு வானுங்களாட்டுக்குது, என்ன ஆச்சுன்னு தெரில. ஒரு பக்கம் பசிக்குது, ஒரு பக்கம் குளிருது.
கைனி வேற ஆளு, இந்த கைனி
இதில் ஒரு ஒரு ஒரே ஒரு கைனி மட்டும் இருந்துச்சுன்னா போதும்,
கொடுக்க மாட்டாங்களே.
நாம் பணக்காரு. அப்படியே சும்மா ரூமு ரெண்ட்டு கட்டிட்டு அவ்வளோதான். ஜீபும்பா ஜிங்கிலில் அன்னமைக்கும் கட்டாதே என்றடிக்கல்ல.
அதெல்லாம் அந்த மேட்டில் கட்டிட்டு கேட்டு போட்டு
உங்கள் பாடுறா மச்சான் டேய். என்னடா இது, வெறும் குட்டரப்ப வரும் தேயிலை தோட்டம் தானே இருக்குது டேய்.
தேயிலை உற்பத்தி ஆகுது. தாத்தா டொலக்பூருக்கு வழி போகுமா தாத்தா? அந்த போட்டில் அப்படியே போட சிலையெல்லாம் வச்சுக்கிறாங்க. கல்லெல்லாம் பயங்கரமா
கவர்னர் மார்ஷ் மார்ஷ்.
சுத்திலே பாதி கல் வலிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வேற இங்கே வந்தா மேட்டில் இருக்குது மரம்.
இந்த தேயிலை உருவுறவங்களுக்குலாம் எவ்வளோ தருவாங்க?
ஐயாயிரம்.
ஏடி ஒரு ஒரு நாளைக்கா
ஆ அண்ணா எவ்வளோ கைனிக்குது ஒரு நாளைக்கு ஒரு பத்து மூட்டை இருந்தா கூட
பத்தாயிரம் ரூபா தந்துடுவாங்கன்றியா?
இந்த இந்த வட்டம் இருக்கிறதே ஒரு ரெண்டு நாள் ஆகும்.
புலி கொண்டை ஊசி வளைவுடா முப்பத்தி மூணாவது.
ஏன் நம்மளதே ஒரு ஆரம்பிக்குது பாரு. கிளி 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 கிளி.
அவன் ஏன்டா நம்மளே ஆண் அடிக்க சொன்னான்னு சொல்லி நினைக்கணும்.
தாத்தா டோலக்பூருக்கு வழி போமா.
சிறுத்தை கொண்டை ஊசி வளைவு. ஓகே, நம்ம கேமரா ஆஃப் பண்ணிடலாம்.